வணக்கம். இன்றைய பயணம் எனது நண்பர் கார்த்திக்குடன் திருவாரூர் மாவட்டம் நோக்கி போயிட்டுருக்கோம். தமிழ்நாட்டில் உள்ள பாடல் பெற்ற சிவன் கோயில்களை ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு நான் இங்கே நமது சேனலில் பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அந்த பாடல் பெற்ற சிவன் கோவில் திருவாரூர் மாவட்டத்தில் பூந்தோட்டம் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற சீதலபதி அப்படிங்கிற பாடல் பெற்ற தலம் தான். நாங்கள் திருச்சிராப்பள்ளியிலேருந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஊருக்கு வந்து பல வழிகளில் வரலாம். பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் திருச்சியிலேருந்து திருவாரூர் வந்துட்டு திருவாரூர் மயிலாடுதுறை சாலையில் அதுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் வந்து பூந்தோட்டம் அப்படிங்கிற பகுதி இருக்குது. திருவாரூர் மார்க்கமாக வரும்பொழுது வந்து சாலை ரொம்ப நல்லாவே இருக்கும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வரலாம். இப்போ திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் கோயிலை சுற்றி அப்படியே வரோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு அந்த தெப்பக்குளம் ஏரியெல்லாம் தெரியுது. அதை தாண்டி அப்படியே நம்ம பூந்தோட்டம் நோக்கி பயணம் பண்ண போகிறோம். சீதலபதி சிவன் கோயிலுக்கு நான் பலமுறை வந்திருக்கேன். ஆனால் எனக்கு அது பாடல் பெற்ற தலம்னு தெரியாமலே நான் வந்திருக்கேன். இந்த முறை வந்து அந்த கோயிலை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு சென்று கொண்டிருக்கின்றோம். கூத்தனூர் மகா சரஸ்வதி அம்மன் கோவிலை தாண்டி தான் சீதலபதிக்கு போகணும். அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்போது பூந்தோட்டம் ஏரியா நெருங்கிட்டோம். அங்கே தூரத்தில் நமக்கு ஒரு பிரிட்ஜு தெரியுது. அந்த பிரிட்ஜுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு நாம் திரும்பணும்னா நாச்சியார் கோயில் சாலை. அதில் சிறிது தூரத்திலே பார்த்தீங்களா இடதுபுறம் வந்து கூத்தனூர்னு போட்டிருக்கோம். அதுதான் மகா சரஸ்வதி அம்மன் கோவிலுக்கு செல்லும் வழி. இன்னும் சிறிது நேரத்தில் நாம் அதை பார்க்கலாம். இந்த சாலையிலே நேராக பயணிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நாம் வந்து சீதலபதி கோயிலை அடைந்து விட முடியும். இப்பொழுது இந்த மகா சரஸ்வதி அம்மன் கோயிலுக்கு போகிற அந்த இடதுபுற சாலை நம்ம பார்க்கலாம். இதில் கொஞ்சம் தூரத்திலே நமக்கு மகா சரஸ்வதி அம்மன் கோவில் தெரியும். இப்போ நேராக போயிட்டு இடதுபுறம் அந்த சாலை திரும்புது. அது வந்து நாச்சியார் கோயில் செல்லும் வழி. அங்கே போகாமல் நேராக போகிற பாதையில் போனோன்னா நம்ம சீதலபதி சிவன் கோயிலுக்கு போக முடியும். கோவிலை நெருங்கிவிட்டோம். இப்போ வந்து நம்ம வலதுபுறம் திரும்பினோன்னா நமக்கு சீதலபதி சிவன் கோயிலுடைய அந்த சுற்றுச்சுவர் நமக்கு மிக அழகாக தெரியும். 8 மாதங்களுக்கு முன்னால் நான் இந்த கோவிலுக்கு வந்தேன். அப்போது சாலை பணிகள் ஆரம்பித்தாங்க. இன்னும் முடியாமல் தான் இருக்குது. கூடிய விரைவில் இந்த சாலை பணிகள் முடிந்துவிடும் என்று நினைக்கின்றேன். வாகனங்கள் கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. யாராவது முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க வரும்பொழுது அவங்கள இறக்கி விடுறதுக்கும் பிக்கப் பண்ணுறதுக்கு மட்டும் உள்ள வாகனங்கள் வந்து அனுமதிக்கப்படும். அதனால் வேனு, காரு, பஸ் இதில் வரவங்க இங்கே கிடைக்கும் இடத்தில் வந்து தன்னுடைய வாகனங்களை நிறுத்தி கொள்ளலாம். இந்த கோவிலில் வேத பாடசாலை இருக்குது. இங்கே மாணவர்கள் தங்கி 7 வருடங்கள் படித்து அதுக்கப்புறம் வந்து அவங்க கோயில்களில் இந்த மாதிரி இடங்களில் வந்து அவங்க தங்களுடைய பணிகளை ஆரம்பிக்கின்றார்கள். இக்கோவிலின் இறைவன் வந்து முக்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அம்மன் வந்து பொற்கொடி அம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. சொர்ணவள்ளி அப்படிங்கிற பெயராலையும் அவங்க அழைக்கப்படுறாங்க. நாம் கோவிலுடைய ராஜகோபுரம் நுழையிறதுக்கு முன்னாடியே வலதுபுறத்தில் இந்த ஆதி விநாயகர் சன்னதி பார்க்கலாம். இங்கே விநாயகர் வந்து மனித முகத்துடன் காட்சியளிக்கிறாரு. இடதுபுறம் பார்த்தீங்கன்னா அங்கே தர்ப்பணம் கொடுக்கும் ஒரு இடம் இருக்கின்றது. இந்த கோவிலுடைய புராண பெயர் வந்து தில தர்ப்பணபுரி அப்படின்னு சொல்லுவாங்க. திலம் என்றால் எள் என்று அர்த்தம்.
ராம லக்ஷ்மண சகோதரர்கள் தங்களுடைய தந்தை தசரதனுக்கும் மற்றும் நண்பர் வந்து ஜடாயுவுக்கும் இங்கே வந்து எள் வைத்து தர்ப்பணம் கொடுத்துருக்காங்க. அந்த நினைவாக நம்ம ராமர் சிலையையும் இங்கே பித்தூர் லிங்கங்களையும் நம்மளால் காண முடியும். நாம் அந்த கோவில் சுற்றுப்புற சுவருக்கு உள்ளே வந்த உடனே நம்ம வலதுபுறத்தில் வேத பாடசாலை, அதுக்கப்புறம் இடதுபுறத்தில் அந்த தர்ப்பணம் கொடுக்கும் ஏரியா அதெல்லாம் பார்த்தோம். இந்த ராஜகோபுரம் நுழைந்து இந்த முதற் பிரகாரம், இந்த ஒரு பிரகாரம் தான் இருக்குது. ரொம்ப சுத்தமாக, அழகாக, அமைதியாக இருக்குது. எல்லா சிவன் கோயில்களில் உள்ளது போல் இங்கேயும் மூலவருடைய அந்த பிரகாரத்தை சுற்றி தட்சிணாமூர்த்தி, விநாயகர், தெய்வானை வள்ளி சமேத சுப்பிரமணியர், இந்த மாதிரி பல பரிவார தெய்வங்கள் இருக்கிறாங்க. மகாவிஷ்ணு இருக்கார், பிரம்மா இருக்கார், துர்கை, சண்டிகேஸ்வரர், இது மாதிரி இருக்காங்க. இந்த தலத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து இறைவனை வழிபட்ட காரணத்தால் இங்கே வந்து நித்திய அமாவாசை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் நம்முடைய முன்னோர்கள் இறந்தவர்கள் வந்து முக்தி அடையணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து அவங்க இறந்த திதியில தான் கொடுக்கணுன்ட்டு இல்லை, எந்த தேதியில் வேணாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அந்த காரணத்தாலேயே இந்த இறைவன் வந்து முக்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஒரே நாளில் இங்கே இருக்கிற பொற்கொடி அம்மை மற்றும் பக்கத்தில் இருக்கிற மகா சரஸ்வதி அம்மன், அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருமியச்சூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற மேகலாம்பிகை அன்னை, அதுவும் ஒரு பாடல் பெற்ற தலம் தான். இவங்க 3 பேரையும் தரிசிக்கிறது மிகச் சிறப்புன்னு கேள்விப்பட்டோம். அதனால் இப்போ வந்து மகா சரஸ்வதி அன்னையை தரிசிக்க இப்போது கூத்தனூர் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த வழி தாண்டி தான் போனோம். 10வது மற்றும் 12வது பொதுத் தேர்வுகள் நெருங்கிட்டு இருக்கிறதுனால நிறைய மாணவர் கூட்டங்களை இப்போ பார்க்க முடிஞ்சுது. கார் பார்க்கிங் இங்கே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. 50 ரூபாய் கொடுத்து நம்ம வண்டி வாகனங்களை இங்கே பார்க் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் சரஸ்வதி அன்னைக்கு மிகவும் பிரபலமான ஒரு கோயில் இந்த கூத்தனூர் மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோவில். பிள்ளைகள் நல்லா படிக்கணும்னு பெற்றவங்க இங்கே வந்து பேனா, நோட் புக்கு இதெல்லாம் வச்சு அம்மன் பாதத்தில் வச்சு வாங்கிட்டு போவாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் திருமியச்சூர் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.